நிறைய ட்ரேடர்ஸ், இன்வெஸ்டர்ஸ் என்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி, இன்வெஸ்ட்மெண்ட்காக ஏதாவது ஒரு டெக்னிக்கல் Strategy யூஸ் பண்ணலாமா, எந்த டெக்னிக்கல் Strategy ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிக்கிற அளவுக்கு இருக்கும், நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பட் ஆனால் இப்போது இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறது அப்படி ஒரு Strategy, ரொம்ப ஈஸியாக தெளிவாக புரியக்கூடிய ஒரு Strategy. இந்த ஸ்ட்ராட்டஜியில் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்விங் ட்ரேடிங்காக இருந்தாலும் சரி, ஷார்ட் டேர்ம் இல்லை லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் இந்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம அப்ளை பண்ணலாம். நார்மலாக ஒரு ஸ்டாக் எப்போ இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னா, ஒரு லார்ஜ் இன்வெஸ்டர்ஸ், அதாவது லட்சக்கணக்கான குவான்டிட்டி அந்த ஸ்டாக்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய இன்வெஸ்டார் உள்ளே வரும்பொழுது அவங்களோட சென்டிமெண்ட் அந்த ஸ்டாக்கில் மேபி பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு ஷார்ட் டேர்மில் அவங்களோட அனாலிசிஸ் மேபி அது ஃபண்டமெண்டலாக இருக்கலாம், இல்லை டெக்னிக்கலாக இருக்கலாம். ஸோ அந்த வியூ பேஸ் பண்ணி ஒருத்தர் மட்டும் வாங்குறது இல்லை, பட் ஒரு set of institutional companies invest பண்ண வரும்போது அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதும் இந்த வால்யூம் பாரை பேஸ் பண்ணி நம்ம தெரிஞ்சிக்கும் போது நம்மளும் அதை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு Strategy ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ஸ்ட்ராட்டஜின்னு கூட சொல்லலாம் ட்ரேடிங் வியூவில். பட் இந்த ஸ்ட்ராட்டஜியில் என்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம் ரொம்ப ஒரு சின்ன டூரேஷனில். இப்போது நீங்கள் ட்ரேடிங் வியூ சார்ட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஃப்ரீ வேர்ஷன். ஆக்சுவலாக வந்து ஒரு சில வேர்ஷன் வந்து இதில் ஃப்ரீயாக அவைலபிள் இருக்குது. பட் ஆனால் ஒரு சில ஸ்டா Strategy நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா பேமெண்ட் வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணோம். பட் ஆனால் இது ஃப்ரீ வேர்ஷன்லேயே அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த traders trader Lions enhanced volume அப்படின்ற ஒரு Strategy. இது ஆல்ரெடி ப்ரீ டிஃபைன்டாக பில்ட் பண்ண ஒரு Strategy. நம்மளை மாதிரி ஒரு யூசர் வந்து பில்ட் பண்ண ஒரு Strategy ட்ரேடிங் வியூவில் மட்டும்தான் இது அவைலபிள் இருக்குது. இந்த ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஸ்ட்ராட்டஜியில் என்ன சொல்கிறாங்க, வால்யூம் இந்த க்ரீன் பார்ஸ் இருக்குது பாருங்கள், இந்த க்ரீன் பார்ஸ் தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு விஷயம். High volume identify by H V E above the volume bar. அதே போல் highest relative volume bar shown in green. First வந்து ஹையஸ்ட் ரிலேட்டிவ் வால்யூம் பார்னா என்ன அப்படின்னா, இந்த க்ளோசிங் ப்ரைஸ், அதாவது லாஸ்ட் ஒரு டென் டேஸோட வால்யூமை விட அதிகமான வால்யூம் இன்க்ரீஸ் ஆகும் போகுது. அதிகமான வால்யூமோட பத்து நாளோட பிரேக் அவுட் நடக்கும்போது நம்ம இந்த ஸ்ட்ராட்டஜியில் க்ரீன் வால்யூம் ஜென்ரேட் ஆகும். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வால்யூம் ட்ரேட் ஆகும்போது, எக்ஸாம்பிள் வந்து இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வால்யூம் ஜென்ரேட் ஆகிருக்கு. அதே போல் இந்த இடத்துல க்ரீன் பார் வந்து ஜென்ரேட் ஆகலை. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Adani என்டர்பிரைசஸோட சார்ட்டு. இங்கே க்ரீன் பார் ஜென்ரேட் ஆகிருக்கு. இந்த க்ரீன் பார் ஜென்ரேட் ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பதுலேருந்து மூவாயிரத்தி அறநூறுரூவா வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே போல் இது ஒரு சிக்னலாகவும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சில இடத்துல ஃபெயிலியர் ட்ரெண்ட் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மூவிங் ஆவரேஜ் லைனை யூஸ் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மேபி Adani குரூப் சார்ட்டை வந்து நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணும்போது ஈஸியாக நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த க்ரீன் பார் ஃபார்மேஷன் வந்து எங்கெல்லாம் நடந்திருக்குன்னு பாருங்கள். இதுதான் க்ரீன் பார். பட் ஆனால் இந்த இடத்துல வந்து மூவிங் ஆவரேஜில் வந்து ஒரு பேரிஷ் மொமெண்டம் இருக்குது. இந்த மொமெண்டமோட ஹையை உடைக்கும் போது நான் இங்கே லைன் பண்ணுற மாதிரி அங்கேயும் ஒரு க்ரீன் பார். ஸோ அப்போ வந்து இந்த ட்ரெண்டு புல்லிஷ் ட்ரெண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்த புல்லிஷ் ட்ரெண்டு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இங்கே அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். ஷார்ட் டேர்ம் ஆர் லாங் டேர்முக்கு இந்த ஸ்டாக் தொடர்ந்து அங்கங்கே வந்து ஒரு நமக்கு ஒரு ஃபார்மேஷன் வந்து க்ரீன் பார் ஃபார்ம் ஆகிருக்கும். இது வந்து நம்ம செல் பண்ணக்கூடாது அப்படின்றத இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு இடம் தான். ஸோ அதனால் இந்த இடம் பார்த்திங்கன்னா தெரியும், தொடர்ந்து கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எங்கேருந்து இந்த ட்ரெண்டு ரிவர்சலாக இருக்குன்னா ரெண்டாயிரம் ரூபாலேருந்து இந்த ஸ்டாக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ரெக்கவர் ஆகிருக்கு. ஸோ அப்போ என்னென்னா நம்ம முன்கூட்டியே யூஸ் பண்ணுறதுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய எந்த இடத்துல நம்ம என்ட்ரி போகணும்னு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பிளேஸாகவும் பார்க்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா லோ வால்யூம் பார், ஆரஞ்சு கலரில் இருக்கிற இந்த லைன்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் லோ வால்யூம் பார். அப்போ வந்து என்னென்னா வால்யூம் அதிகமாக இருந்தாலும் இந்த orange colour bar form form ஆகிருந்தது அப்படின்னா நம்ம இந்த இடத்துல இருந்து எக்ஸிட் ஆகிறது நல்லது. நான் இங்கே சார்ட்டில் உங்களுக்கு ஷோ பண்ணும்போது ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி இன்னொரு ஸ்டாக் நம்ம பார்க்கலாம். மே வேறு ஏதாவது ஒரு stock, Mahindra and Mahindra green bar start ஆகிருக்கிற இடம் இதுதான் வந்து ஆவரேஜ் வால்யூமை தாண்டி இன்க்ரீஸ் ஆகிருக்கிற, கடந்த டென் டேஸோட ஆவரேஜ் வால்யூமை தாண்டி இன்க்ரீஸ் ஆகிருக்கிற இடம். ஸோ குவார்டர்லி ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கோட மொமெண்டம் பாருங்கள் எப்படி மூவ் ஆயிருக்கு. அதே போல் அகைன் அண்ட் அகைன் நீங்கள் மறுபடியும் டேர்ன் ஆயிருக்கு. இந்த இடத்துல ஒரு மேபி இந்த கலரில் அதிகமான வால்யூம் ட்ரேட் ஆகிருந்தாலும் நமக்கு வந்து க்ரீன் பார் இல்லாததுனால நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. பட் ஆனால் இந்த மூவிங் ஆவரேஜ் வந்து கிராஸ் ஓவர் வந்து நம்ம ட்ரெண்டு எக்ஸிட் ஆகிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜ். ஸோ அடுத்தடுத்த இடத்துல எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு க்ரீன் பார் ஃபார்மேஷன் நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஸ்டெப்பும் நீங்கள் இங்கே எடுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அதிகமான க்ரீன் வால்யூம் பார், இப்போது ரீசெண்டாக க்ரீன் வால்யூம் பார் நடந்திருக்கு. இந்த இடத்துல நம்ம பை பண்ணியிருந்தாலும் ஸ்டில் இப்போ ரெக்கார்ட் ஹைக்கு நியரில் இந்த ஸ்டாக் டேர்ன் ஆயிருக்கு. மூவிங் ஆவரேஜ் ட்ரெண்ட் ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு Strategy. வால்யூம் பார்ன்றது எந்த இடத்துல நம்ம என்ட்ரி போகணும். இந்த க்ரீன் பார் நடந்திருக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டிடியூஷனலோட அக்குமுலேஷன் நடந்திருக்கிற பிளேஸு. ஸோ அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த Strategy யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு லார்ஜ் இன்வெஸ்டார் எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்றதை இந்த வால்யூம் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். மேபி இதை பற்றின நான் வெபினார் டீட்டெயிலாக ஒரு செஷன் வந்து வெபினாரில் நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய Telegram group Chennai Trading Academy டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு செஷனும் மேபி இந்த enhanced volume strategy, trader Lions enhanced volume strategy, இந்த Strategy நான் உங்களோட வெபினாரில் அகைன் டீட்டெயில் எப்படி இதை கால்குலேட் பண்ணுறாங்க, இன்ஃபர்மேஷன், அதாவது எந்த இடத்துல என்ட்ரி போகலாம், எங்கே வந்து நம்ம ஸ்டாப் லாஸ் வைக்கலாம், இதை பற்றின டெக்னிக்கலாக அது என்ன சொல்லுது அந்த சார்ட் பேட்டர்ன் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த செஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.